பட்டி நம்ம தாண்டி வரும். நாமக்கல்லேருந்து வரும்போது இது இங்கே முன்னாடியே. இங்கே சிலையை வச்சு ஐயா கணக்கம்பட்டியார் சிலை. அவர் இருக்கிற காலத்தில் வச்சு 13 வருஷம் ஆச்சு.
ஓம் ஸ்ரீ கங்கணபதியே நமக. ஓம் குருநாத பாதமே சரணம். இப்பொழுது நம்மளுடைய அழைப்பை சேர்ந்த ராமக்கல் மாவட்டம் சக்கன் மோகன்தாஸ் அவர் நம்மளுடைய அழைப்பை ஏற்று இந்த நம்மளுடைய பச்சைவட்டி சுவாமி பச்சைமலை சுவாமிஜிக்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொள்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த இடத்துல வந்து சீரு சிறப்பாக அமைகிறதுக்காக அவருடைய குருநாதரோட பாதத்தொட்டு வணங்கி, கணகம்பட்டி குருசாமியோட பாதத்தொட்டு வணங்கி, பழனி மலை எப்படி அவருடைய பேரும் புகழும் வளர்ந்து கொண்டு இருக்கிறதோ அவரோட இப்ப முருகனோட அவதாரத்துல அவர் உட்கார்ந்து இருக்கிறார். அதுபோல இந்த இடத்துல அவரோட பாதத்தொட்டு வணங்கி அவர் நல்ல ஆசீர்வாதம் வழங்கும் என்று இந்த நேரத்துல அவர் நம்மளை அழைப்பு கேட்டு வந்திருக்கார். அவருக்கு இந்த அழைப்பினால எங்களோட பச்சை சுவாமி அவருக்கு நம்மளோட பொன்னாடை சாத்தி அவரை மாலை அணித்து ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த கமிட்டி சார்பாக அனைவரும் இந்த விழாவை கலந்து கொண்ட அனைவரும் இந்த இடத்துல வர என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் குருபாதமே சரணம் சரணம் சரணம். ஓம் குருபாத சரணம் சரணம். ஓம் பச்சைமலை குருசாமி சரணம் சரணம். புடிங்க.
சாமி எல்லாம் ஐயா தான் சாமி. ஒரு நிமிஷம். பூஜை பண்ணணும்.
சரி. ஆமா, அது வந்து ரொம்ப
வாங்க, எல்லாம் விபூதி விட்டுங்க.
நான் பிடிக்கிறேன். கொண்டாங்க, நான் பிடிக்கிறேன்.
ஹலோ
இல்லை இல்லை.
ஹலோ, ஜெயபாலு நம்மளுடைய அழைப்பை சேர்ந்து இந்த விழாவை கலந்து கொள்கிறார். அவருடைய அன்பு ஆதரவு நம்மளை எப்பவுமே கிடைக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா குரு சாட்சாத் நமக.
சரி.
சாமி, ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பேசிட்டு போயிட்டுமா?
ஆ, பேசுங்க பேசுங்க.
ஆமா ஆமா ஆமா, நீங்க பேசாத யார் பேசுவா? ஹலோ ஹலோ, அப்படியே உட்காருங்க முன்னாடி. இப்போ நம்மளுடைய குருநாதருடைய சொற்பொழி ரெண்டு வார்த்தை கேட்டு உங்களுடைய பக்தி பரவசமாக இருக்கும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சேர் எடுத்துருங்க, ஒரு சேர் எடுத்து கொடுங்க, ஒரு சேர் எடுத்துக்கலாம்.
கொடுங்க.
ஓம் சத்குருவே நமோ. நாம குருமார்கள் இல்லை என்றால் ரிஷிகள், முனிகள், தேவர்கள், சித்தர்கள், ஞானிகள் இவங்க இல்லைன்னா நம்ம வணங்க.